Priyanka Manimekalai இவங்களுடைய பிரச்சனையில இப்ப அந்த டீம்ல இருக்கிறவங்களே ஒரு சில உண்மைகளை உடைச்சு பேசியிருக்காங்க. அதாவது நம்ம எல்லாருமே ஒரு பக்கம் மட்டும் இருக்கிற நியாயத்தை கேட்டு இதுதான் சரின்னு முடிவு பண்ணிட்டு பேசிட்டு இருக்கோம். ரெண்டு பேர் கிட்டயுமே நியாயம் இருக்கும். கண்டிப்பா அந்த விஷயத்த கேட்காம ஒருத்தர் இவங்க இப்படிதான் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ண கூடாது அப்படின்னு சுனிதா அவங்க சொல்லியிருந்தாங்க. அதே போல புகழ் அவர் பேசும்போது என்ன சொன்னாருன்னா, இந்த பிரச்சனையை வந்து சமூக வலைதளத்துக்கு கொண்டு வந்ததுதான் தப்பு. அதாவது ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை இருக்குன்னா அவங்களே பேசி முடிச்சிருக்கணும். நாம இத பத்தி எதுவுமே தெரியாம பேசினா அது வேற மாதிரி பிரச்சனை ஆகிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அடுத்து குரேசி அவரு சொல்லும் போது பிரியங்கா அவங்க வந்து பேச வந்தாங்க. அதாவது திவ்யா அவங்கள பாராட்டி பேசும்போது manimegalai அவங்க நான் பேச வேண்டியதெல்லாம் நீங்க பேசுறீங்க, முதல்லயே நீங்க தான் ஆங்கர் மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வெளியே எல்லா பேச்சுக்கள் போயிட்டு இருக்கு, இப்படி பேசாதீங்க அப்படின்னு சொல்லி manimegalai சொல்லும் போது பிரியங்கா நம்ம எல்லாருமே குடும்பம் மாதிரி இருக்கோம், திடீர்னு இவங்க இப்படி பேசிட்டாங்களேன்னு ரொம்ப உடைஞ்சு போயிட்டாங்க. ஆனா அதுக்காக manimegalai அவங்கள சாரி கேட்கணும் இப்படி எல்லாம் டீமும் சொல்ல பிரியங்கா அவங்களும் சொல்லல, நான் இருக்க வரைக்கும் அப்படி சொல்லல, ஆனா ஏன் வந்து manimegalai அப்படி சொன்னாங்கன்னு தெரியல அப்படின்னு குரேசி சொல்லியிருப்பாரு. பாவனி அவங்க நான் எப்பவும் பிரியங்கா அவங்களுக்கு தான் சப்போர்ட்டா நிப்பேன், பிரியங்கா மேல எந்த தப்பும் இல்ல, உண்மை ஒரு நாள் வெளிப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்ட பதிவிட்டு இருந்தாங்க. பிரியங்கா அவங்களுக்கு நிறைய நெகட்டிவான கருத்துக்கள் வந்துட்டு இருக்கு. சொன்ன மாதிரி என்ன நடந்திருக்குன்னே தெரியாம ஒருத்தரை இவ்வளவு தூரம் தவறா பேசுறதெல்லாம் ரொம்ப தப்பான விஷயம். ரெண்டு பக்கம் இருக்கிற நியாயத்தையும் கேட்டுட்டு யாரு சரின்னு சொல்லி தான் முடிவு பண்ணி பேசணும். ஆனா எடுத்ததுமே பிரியங்கா அவங்க இப்படிதான் அப்படின்னு எல்லாம் ஏகப்பட்ட செய்திகள் அவங்கள பத்தி எழுதிக்கிட்டு இருக்காங்க. இதனாலதான் எல்லாரும் கோவப்பட்டு இப்ப பேசிட்டு இருக்காங்க. இது பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.